நம்ம எல்லாரும் ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஆக்டர் சூர்யாவோட கங்குவா படத்தோட ரிலீஸ் தேதி தள்ளி போயிருக்குங்க. இது நிச்சயமா சூர்யா ஃபேன்ஸுக்கெல்லாம் மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்தி இருக்கும். அண்ட் அதோட புது ரிலீஸ் தேதியும் கிடைச்சிருக்கு. ஸோ எப்போ ரிலீஸ் ஆக போகுது, ஏன் இந்த படம் ரிலீஸ் வந்து தள்ளி போச்சு அப்படிங்கிறதெல்லாம் இந்த அப்டேட்ல பார்க்கலாம். சிறுத்தை சிவாவோட டைரக்ஷன்ல ஆக்டர் சூர்யாவோட கங்குவா படம் அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு ஸ்டார்டிங்கே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. மிகப்பெரிய பட்ஜெட்ல படம் எடுக்கப்பட்டிருக்கிறதால சோலோ ரிலீஸா இருந்தாதான் தயாரிப்பாளர் போட்ட முதலீடை எடுக்க முடியும் அப்படின்னு சினிமா வட்டாரத்துல ஒரு பேச்சும் இருக்கத்தான் செய்யுது. இந்த நிலையில ரீசெண்டா நம்ம பார்த்திருந்தோம் இல்லையா, சூப்பர் ஸ்டார் rajinikanth ஓட வேட்டையன் படமும் ரீசெண்டா இந்த போட்டியில குதிச்சிருக்கு. ஸோ அதனால சூர்யாவோட கங்குவா படம் பேக் அடிச்சிருச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ கங்குவா படத்தை தீபாவளி பண்டிகைக்கு தள்ளி வைக்க தயாரிப்பாளர் முடிவெடுத்திருக்கிறதா ஒரு தகவல் வெளியாகி இருக்குது. அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி கங்குவா திரைக்கு வருதாம். ஏற்கனவே சிவகார்த்திகேயனோட அமரன், ஜெயம் ரவியோட பிரதர் இந்த மாதிரி படங்கள் எல்லாம் தீபாவளி பண்டிகைக்கு ரிலீஸ் ஆக இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. இப்போ கங்குவா ரிலீஸ் ஆகிறதால அந்த படங்களோட ரிலீஸ் தேதி மாற்றப்படுமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா சூப்பர் ஸ்டாரோட சூர்யா கம்பேர் பண்ணும்போது சூப்பர் ஸ்டாருக்கு தான் எக்கச்சக்கமான ஃபேன்ஸ் இருக்காங்க, கண்டிப்பாக ஆடியன்ஸ் அவருக்கு அதிகம். இப்போ சூர்யாவோட ஜெயம் ரவி அண்ட் சிவகார்த்திகேயனை கம்பேர் பண்ணும்போது கண்டிப்பாக சூர்யாவுக்கு தான் அதிகம். ஸோ இவங்க வந்து டேட் சேஞ்ச் பண்ணுறாங்களா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். சரி, ஓகே, தீபாவளிக்கு இந்த மூணு படங்கள் வந்துச்சுன்னா யாரோட படத்தை நீங்கள் பார்ப்பீங்க? சிவகார்த்திகேயனோட தான், ஜெயம் ரவியோட தான், சூர்யாவோட தான் கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான cinema updates, serial updates, hot news, trending news எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம tvn சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.